என் பேர் சரண்யா, நான் பெரியமாத்தூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டிவிகேலேருந்து வந்து ஒரு போஸ்டர் பார்த்தேன். பார்த்துட்டு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டேன். இந்த மாதிரி நான் ஃப்ளட்டில் இருக்கேன், இந்த தண்ணி பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது எனக்கு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு. ஆனால் அந்த கேட்ட ஸ்பாட்லேயே வந்து எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி பார்க்கல. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வருவாங்கன்னு நான் நினச்சி பார்த்தேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா எத்தனை இதில் நான் சொல்லியிருக்கேன், இது வரைக்கும் எனக்கு எந்த சொல்யூஷனும் அங்கே வந்து கிடைக்கல. பட் உடனே வந்தாங்க, டாகுக்கு என்ன தேவைன்றதையும் அவங்க எனக்கு பண்ணி கொடுத்தாங்க.
டிவிகேக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா கேட்ட உடனே அந்த ஹெல்ப் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. அந்த குழந்தைங்களுக்காக, வாய்ஸ்லெஸ் அனிமல்ஸ்க்காக பண்ணிருக்கீங்க.